அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ நாம் பார்க்க போகிறது குரோதி வருட குரு பெயர்ச்சி பலன்கள். அதாவது இந்த குரு பகவானை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு ராசிலையும் ஒவ்வொரு வருட காலம் வந்து பயணம் செய்வார். அந்த மாதிரி சஞ்சாரம் செய்யக்கூடிய காலகட்டத்தில் சென்ற வருடம் வந்து மேஷ ராசியில் சஞ்சாரம் செஞ்சுட்டு இருந்த குரு பகவான் இந்த வருடம், அதாவது குரோதி வருடம் சித்திரை மாதம் 18ஆம் தேதி, அதாவது ஆங்கில தேதிப்படி மே மாதம் 1ஆம் தேதி புதன்கிழமை மதியம் வரைக்கும் வந்து குரு பகவான் வந்து மேஷ ராசியில் இருப்பார். அதன் பின்பு ரிஷப ராசியில் சஞ்சாரம் செய்யக்கூடிய இந்த ஒரு வருட கால கோச்சார பலன்களை இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இது குரோதி வருட குரு பெயர்ச்சி பலன்கள். மகர ராசி எப்பொழுதுமே மற்றவங்களுக்காக உழைக்கிறதுலையும் அதே மாதிரி மற்றவங்களுக்காக வந்து பாடுபடுறதுலையும் இந்த மகர ராசிக்காரங்க முதல்ல நிற்பாங்க. ஸோ அந்தளவுக்கு உழைக்கும் திறமை கொண்ட அந்த மகர ராசிக்காரங்களுக்கு இந்த guru peyarchi பலன்கள் எப்படி இருக்குது, அதாவது இந்த குரோதி வருட guru peyarchi பலன்கள் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். இந்த குரோதி வருடத்தில் வந்து இந்த குரு பகவான் வந்து உங்களுடைய ராசிக்கு ஐந்தாவது ராசியில், அதாவது அர்த்தாஷ்டம குருவாக இருந்த குரு பகவான் பஞ்சம குருவாக அதிர்ஷ்ட குருவாக சஞ்சாரம் செஞ்சு பெயர்ச்சி ஆகிறார். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய ராசிக்கு ஐந்தாவது ராசியில் சஞ்சாரம் செய்கிறார். ஸோ ப்ரோ ஃபஸ்ட்லேருந்து வந்துடுறேன், இது ரொம்ப ஜாம் ஆகுது ப்ரோ, இது ஃபஸ்ட்லேருந்து வந்துடுறேன், ரொம்ப ஜாம் ஆகுது. எப்போவுமே மற்றவங்களுக்காக உழைக்க மகர ராசி எப்போவுமே மற்றவங்களுக்காக உழைக்கிறதுல வந்து அதிக முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய ராசிக்காரங்கன்னு பார்த்தா அது மகர ராசிக்காரங்க தான். தனக்காக இல்லைனாலும் மற்றவங்களுக்காக மெனக்கெட்டு செஞ்சு அதற்காக எந்த ஒரு பிரதிபலனும் எதிர்பார்க்காம கம்முன்னு அடக்கத்தோடு இருக்கக்கூடியவங்க தான் இந்த மகர ராசிக்காரங்க. இந்த மகர ராசிக்காரங்களுக்கு இந்த guru peyarchi பலன் எப்படி இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா நிச்சயம் சூப்பராக இருக்குது. உங்களுடைய ராசிக்கு அர்த்தாஷ்டம குருவாக இருந்து சஞ்சாரம் செஞ்சுட்டு இருந்த இந்த குரு பகவான் இந்த குரோதி வருடத்தில் உங்களுடைய ராசிக்கு ஐந்தாவது ஸ்தானம் பஞ்சமஸ்தானம், அதே மாதிரி பூர்வ புண்ணிய ஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த இடத்துல குரு பகவான் சஞ்சாரம் செஞ்சுட்டு தன்னுடைய ஒன்பதாவது பார்வையால் உங்களுடைய ராசியை பார்க்குறது ரொம்ப விசேஷம். அது மட்டும் இல்லாமல் தன்னுடைய ஐந்தாவது பார்வையாக உங்களுடைய ராசிக்கு பாக்கியஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய பாக்கியங்களை கொடுக்கக்கூடிய ராசியாக சொல்லப்படக்கூடிய கன்னி ராசிக்கு அந்த ராசியையும் பார்வை செய்கிறார். அதே மாதிரி லாபஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய விருட்சிக ராசியும் தன்னுடைய ஏழாவது பார்வையால் பார்வை செய்கிறார். ஸோ அதனால் வந்து ஆல்ரெடி மகர ராசிக்காரங்களுக்கு கடந்த சில வருடங்களாகவே பார்த்திங்கன்னா அந்தளவுக்கு சாதகமான பலன்கள் இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். ஆனால் இப்போ வந்து அதற்கு எல்லாத்துக்குமே தூக்கி கொடுக்குற மாதிரி ஒரு சாதகமான ஒரு காலகட்டம் சூழ்நிலை நிலவுது அப்படின்னு சொல்லணும். நிச்சயம் யாருக்கெல்லாம் மகர ராசிக்காரங்களுக்கு சுயஜாதகத்தில் யோக தசாபுக்திகள் இருக்கோ அவங்களுக்கு எல்லாருக்குமே இப்போ வந்து நல்ல ஒரு முன்னுக்கு வரக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த guru peyarchi, பொருளாதார ரீதியாக முன்னுக்கு வரக்கூடிய காலகட்டமாக தான் இந்த guru peyarchi இருக்குது அப்படின்னு சொல்லணும்னா அதில் மாற்று கருத்தே கிடையாது. ஏன்னா இந்த குரு பெயர்ச்சியில் பார்த்திங்கன்னா குரு பகவான் 5ஆம் இடத்துல இருந்தாலும் உங்களுடைய ராசியை பார்வை செஞ்சு உங்களுக்கு தன்னம்பிக்கையை வந்து மேலோங்க கொடுக்குறார். அது மட்டும் இல்லாமல் இந்த ஏழரை சனியில் இப்போ ஓடிட்டு இருக்குது. நீங்கள் வந்து இந்த ஜென்ம சனி விரய சனியில் நீங்கள் பட்ட கஷ்டங்களுக்காக நீங்கள் பட்ட அந்த அனுபவங்களை வைத்து கொண்டு இப்போ வந்து உங்களுடைய தன்னம்பிக்கையை வந்து மேலும் மெருகேற்றுங்க. அதாவது புடம் போட்ட தங்கம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த புடம் போட்ட தங்கமாக வந்து நீங்கள் மிளிரக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்குது. நிறைய இழந்தும் நிறைய வந்து துரோகங்களையும் நிறைய என்ன சொல்கிறது நிறைய ஏமாற்றங்களையும் சந்தித்து இருப்பீங்க. ஆனால் இப்போ அதுக்கு எல்லாத்துக்குமே வந்து ஒரு தீர்வாக வந்து அதுக்கு எல்லாத்துக்குமே ஒரு பரிசாக வந்து இப்போ வந்து உங்களுக்கு குரு பகவான் வந்து நல்ல ஒரு பொருளாதார ஏற்றத்தை வந்து தன்னுடைய பார்வையால் 11ஆம் இடத்தை பார்க்கறதுனால உங்களுக்கு கொடுக்க போகிறார். அதே மாதிரி அந்நியர்களால் உங்களுக்கு நல்ல ஒரு லாபங்களும் வெளிநாடு வர்த்தகம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் உங்களுக்கு நல்ல ஒரு ஏற்றமும் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இருக்குது. ஏன்னா உங்களுடைய ராசியாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சனி பகவானும் உங்களுடைய ராசிக்கு 2வது இடத்துலையே மூலத்திரிகோணம் ஏறி என்னதான் ஏழரைன்ற அமைப்பில் இருந்தாலுமே உங்களுடைய ராசியாதிபதி 2ஆம் இடத்ததிபதியாகவும் வரக்கூடியவர் அவரே. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய ராசிக்கு குரு பகவானுடைய பார்வை இருக்கிறதுனால உங்களுக்கு பார்த்திங்கன்னா எதையும் தாங்கும் சமாளித்து எதிர்நீச்சல் போடக்கூடிய அந்த ஆற்றல்ன்றது வந்து இந்த மகர ராசிக்காரங்களுக்கு இப்போ இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி உங்களுடைய பாக்கியஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கறதுனால பூர்வீக சொத்து சம்மந்தப்பட்ட விஷயங்களாக இருக்கட்டும், இல்லை பூர்வீகத்தில் இருந்து வந்த சண்டை சச்சரவுகள், பங்காளிகள், இது மாதிரி அண்ணன் தம்பிக்குள்ளே இருந்த கருத்து வேறுபாடுகள் இது எல்லாமே நீங்கி நல்லதோர் சுமூகமான உறவு சூழ்நிலை நிலவரத்திற்கு அதிக வாய்ப்புகள் இருக்கிறதுனால அதற்கான முயற்சிகளை நீங்கள் இப்போ எடுக்கிறதுனால பெரும்பாலுமான பிரச்சனைகள் வந்து தவிர்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. அதே மாதிரி ஆரோக்கியத்துலேயுமே உங்களுக்கு வந்து ஆல்ரெடி இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாமே வந்து இப்போ படிப்படியாக குறையக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த குரு பெயர்ச்சி இருக்குது அப்படின்னு சொல்லலாம். மேலும் பார்த்திங்கன்னா தொழில் உத்தியோகத்துலேயுமே வந்து உங்களுக்கு நலிந்த தொழில், அதாவது ஒன்றுமே இல்லைங்க, இழுத்து மூட வேண்டிய காலகட்டத்தில் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்த இந்த மகர ராசிக்காரங்க எல்லாருமே பார்த்திங்கன்னா இப்போ வந்து இந்த இழுத்து மூடணும் அப்படின்னு சொன்ன அந்த தொழில் வந்து திருப்பியும் வந்து வேகமாக வந்து வளரக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இந்த குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் இருக்குங்க. அதனால் வந்து நீங்கள் செஞ்சிட்டு இருந்த தொழிலை வந்து நல்ல முன்னேற்றத்திற்கு கொண்டு போவதற்கான ஒரு வாய்ப்பு மீண்டும் உங்களுக்கு வந்து இந்த குரு பெயர்ச்சியின் மூலமாக கொடுக்கப்படுது அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி உங்களுக்கு வந்து இந்த குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள், கணவன் மனைவிக்குள்ளே இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள், மனக்கசப்புகள் இது எல்லாமே நீங்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்குது. ஆனால் நீங்கள் எதை பேசினாலும் கொஞ்சம் எச்சரிக்கையாக பேசுகிறது நல்லது. யாருக்கும் எந்த வாக்குறுதியும் உறுதியாக செஞ்சு தரேன், உறுதியாக முடித்து தரேன் அப்படின்ற அந்த வாக்குறுதியை மட்டும் கொடுக்காதீங்க. ஏன்னா உங்களுடைய 2ஆம் இடத்துல வாக்குஸ்தானத்தில் சனி சஞ்சாரம் செய்கிறார். குரு பகவான் சாதகமாக இருந்தாலும் இந்த வாக்குஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்யக்கூடிய இந்த சனியினால் அந்த காரியம் வந்து தாமதமாகறதுனால உங்களுக்கு வந்து ஒரு அவப்பெயர் ஏற்படுவதற்கு வாய்ப்பு அதிகமாக இருக்கிறதுனால நீங்கள் வந்து இந்த மாதிரி விஷயங்களுக்கு வந்து யாருக்குமே எந்த ஒரு உறுதியான வாக்குறுதியும் தர வேண்டாம் அப்படின்றது சொல்லப்படக்கூடிய ஒரு விஷயம். அதனால் வந்து உங்களுக்கு பெரும்பாலுமான பிரச்சனைகள்ல இருந்து நீங்கள் தவிர்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் பார்த்திங்கன்னா திருமண வயசில் இருக்கக்கூடிய மகர ராசிக்காரங்களுக்கு இப்போ வந்து திருமணம் நிச்சயிக்கப்படும். இந்த ஆண்டு வந்து திருமணம் நடப்பதற்கு அதிக வாய்ப்பு இருக்கிறதுனால இந்த காலகட்டத்தில் உங்களுடைய ராசிக்குமே குரு பகவானுடைய பார்வை இருக்குது. அந்த வேழ நோக்கம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த இதில் இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து நல்ல ஒரு திருமண பந்தம் அப்படின்றது ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்குது. அதே மாதிரி நிறைய பேருக்கு இந்த குரு பகவானுடைய இதால் வெளிநாடு சம்மந்தப்பட்ட வேலைகளாக இருக்கட்டும், இல்லை வந்து வெளிநாட்டு பயணங்கள், இல்லை வெளிநாட்டு ஏற்றுமதி இறக்குமதி சம்மந்தப்பட்ட விஷயங்களில் வந்து இந்த மகர ராசிக்காரங்களுக்கு இப்போ வந்து கை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி தொழில்லையுமே வந்து இது வரைக்கும் இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாமே நீங்கி இப்போ சுமூகமான ஒரு சூழ்நிலை நிலவக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த மகர ராசிக்காரங்களுக்கு இருக்குது. அதனால் வந்து நீங்கள் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய தொழிலில் வந்து முழு கவனத்தையும் யார் என்ன பண்ணாங்க, நன்மை செஞ்சாங்க, தீமை செஞ்சாங்கன்றதை ஆராய்ச்சி பண்ணுறதை விட்டுட்டு அதெல்லாம் ஒரு பக்கம் மனசில் வச்சுக்கிட்டு மறக்கக்கூடாது. நம்மளுக்கு நல்லது செஞ்சதையும் மறக்கக்கூடாது, நம்மளுக்கு கெட்டது செஞ்சதையும் மறக்கக்கூடாது. ஏன்னா நம்மளுக்கு நல்லது செஞ்சது நினச்சோம்னா நம்ம 4 பேருக்கு நல்லது செய்வோம். நம்மளுக்கு கெட்டது செஞ்சதை நினச்சோம்னா நம்ம இந்த மாதிரி யாருக்கும் எந்த துரோகமும் எந்த கெட்டதும் நம்ம செய்யக்கூடாது. அதே மாதிரி இந்த மாதிரி நபர்கள் கூட நம்ம தப்பி தவறி கூட நம்ம வந்து அந்த ஒரு பழக்க வழக்கங்களை வந்து வச்சுக்கக்கூடாது அப்படின்ற அந்த எண்ணம் வந்து நம்மளுக்குள்ளே தானாகவே வளரக்கூடிய ஒரு அந்த அமைப்பு தான் பிறர் செய்த நன்மையும் தீமையும் மறக்கக்கூடாது அப்படின்றது. ஸோ அதனால் இருக்கிறதுனால நீங்கள் அந்த ஒரு நல்லது கெட்டது எல்லாத்தையுமே மறக்காமல் அதுக்கு தகுந்த மாதிரி முடிவெடுக்கிறது நல்லது. ஸோ இந்த மாதிரி தொழில்லையுமே இந்த மாதிரி பார்ட்னர்ஷிப்பை வந்து நிறைய பேர் வந்து லாஸ் பண்ணியிருப்பாங்க. ஸோ அவங்க எல்லாருமே திரும்ப வந்து ஜாயின் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதனால் நீங்கள் பார்த்து முடிவெடுக்கிறது ரொம்ப சிறந்தது இந்த மகர ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும். குடும்பத்துலேயுமே அந்த இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாமே நீங்கள் பொருளாதாரம் ஏற்றம்ன்றது இந்த மகர ராசிக்காரங்களுக்கு சிறப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். மேலும் இந்த மகர ராசிக்காரங்களுக்கு எந்தெந்த மாதங்கள் வந்து சிறப்பாக இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து தை, பங்குனி, சித்திரை, வைகாசி, அதே மாதிரி புரட்டாசி, ஆவணி மாதங்களும், அதே மாதிரி ஐப்பசி மாதங்களும் கார்த்திகை மாதமும் வந்து உங்களுக்கு சிறப்பான மாதங்களாக செயல்படுது. இந்த மாதங்களில் நீங்கள் செய்யக்கூடிய இந்த விஷயங்கள், உத்தியோக சம்மந்தப்பட்ட விஷயங்களாக இருக்கட்டும், தொழில் சம்மந்தப்பட்ட விஷயங்களாக இருக்கட்டும், இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே இந்த மாத காலகட்டங்களில் நீங்கள் செய்யும் பொழுது அது வந்து ஒரு நல்ல வளர்ச்சியான ஒரு பாதையை நோக்கி போகக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையுது. மேலும் நீங்கள் எந்த தெய்வத்தை வழிபாடு செய்யலாம், இல்லை எந்த மாதிரி வழிபாடு செய்யலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களால் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் வந்து சுண்டல், அதாவது அந்த கொண்டக்கடலையை வந்து வியாழக்கிழமை டைமில் நீங்கள் யாருக்காவது தானமாக கொடுக்குறதோ, இல்லை வந்து ஏதோ கோயிலில் வந்து பிரசாதமாக விநியோகம் பண்ண சொல்லி கொடுக்குறதோ, இல்லை நீங்களே அடிக்கடிக்கு அதை வந்து உணவில் சேர்த்துக்கிட்டு வர்றதுனால இந்த குரு பகவானுடைய காரகத்துவம் வந்து உங்களுக்கு நல்லா பிரதிபலிக்கிறதுனால உங்களுக்கு பொருளாதார சம்மந்தப்பட்ட விஷயங்கள் வந்து நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம்.